Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான மல்லி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, பொன்னிறமாக செவந்து வரட்டும். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி ஒரு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். கடைசி அதில் ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துடலாம். கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். kothamalli pudina chutney அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி வச்சுட்டு அது மேலே நெய் இல்லைனா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த சட்னி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.